எல்லோருக்கும் வணக்கம். நவராத்திரி மூன்றாவது நாள் சக்தியின் வடிவான பெண் தெய்வங்களை நாம் வழிபாடு செய்கிறப்ப நமக்கு ஏற்ற வரம் கிடைக்கும். நவராத்திரி பெருவிழா கொண்டாடுவதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த 9 நாளும் அன்னை ஆதி பராசக்தி மகிஷாசூரனை வதம் செய்வதற்காக போர் செய்யக்கூடியது தான் இந்த 9 நாளும். 10வது நாள் வெற்றி நாளாக, நவராத்திரியோட சிறப்பு நாளாக விஜயதசமியாக கொண்டாடுவோம். தீயவையை அழிக்கக்கூடியது இந்த நவராத்திரியோட ஸ்பெஷல். இந்த நவராத்திரியில் நம்ம அன்னையை வழிபாடு செய்கிறப்ப, அன்னைக்கு உரிய மந்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறப்ப நம்மகிட்ட இருக்கிற கெட்டதனைத்தும் அழிந்து போகும். நமக்கு கெட்டது யாராவது நினைத்தாலும் அவர்களும் அழிந்து போவார்கள். இன்று மூன்றாவது நாள் நாம் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் சந்திரகாந்தாயை ஸ்ரீ பாலதுர்கையை நமக என்ற இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லி அன்னை ஆதி பராசக்தியை வழிபாடு செய்யுங்க. எதிரிகளும் பகைவர்களும் நம்மை விட்டு விலகுவர். கெட்டதனைத்தும் நம்மை விட்டு விலகும். நல்லதே நமக்கு நடக்குங்க.